தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் குணாளன் மணியம் மைத்துனர் ரவிச்சந்திரன் பெருமாள் நாயுடு நல்லுடல் செந்தூல் காளியம்மன் ஆலய சுடலையால் தகனம் செய்யப்பட்டது. தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் குணாளன் மணியம் அவர்களின் மைத்துனர் ரவிச்சந்திரன் பெருமாள் நாயுடுவின் நல்லுடல் நேற்று செப்டம்பர் முப்பதாம் தேதி செந்தூல் காளியம்மன் ஆலய சுடலையில் தகனம் செய்யப்பட்டது. திரு ரவிச்சந்திரன் பெருமாள் நாயுடு அவர்களின் இறுதி சடங்கில் ஆயிரம் பேர் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். திரு ரவிச்சந்திரன் பெருமாள் நாயுடு அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது ஐம்பத்தைந்து மணி அளவில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது.